இந்த உலகம் விட்டுச் சென்ற மனிதர்களுக்கு இறுதி வரை கைவிடாத ஒரே மனிதன் இருக்கிறார். இன்று நான்கு மணி இரண்டு நிமிடம் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு வேலூர். சில மாதங்களுக்கு முன்பு இறந்தவர்கள் அறுபத்தி ஏழு வயதை கடந்த நான்கு ஆண்கள், மூன்று பெண்கள், மொத்தம் ஏழு முதியோர்கள். உறவினர் இல்லை, உரிமை கோர யாரும் இல்லை. பல மாதங்கள் வேலூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உடல்கள் காத்திருந்தன. மனிதன் இறந்த பிறகும் இவருக்கு யாரும் இல்லையா என்று கேள்வி எழாமல் போன இடம் மருத்துவமனை. அந்த இடத்தில் இன்று ஒரு மனிதன் நின்றார். காவல்துறை அனுமதி பெற்று வேலூர் பாலாறு மயானத்தில் இறைவன் தலைமையில் சமூக சேவகர் பா. மணிமாறன் முன்னிலையில் அந்த ஏழு உடல்களுக்கும் முறைப்படி நல்லடக்கம் நடைபெற்றது. இது ஒரு நாள் சேவை இல்லை. இது ஒரு இறைவன் கொடுத்த கடமை. இந்த பிறவியில் நாம் என்ன செய்ய வந்தோமோ அந்த செயலை செய்தே ஆக வேண்டும். இறைவனுக்கு செய்யும் தொண்டு கடந்த இருபத்து நான்கு ஆண்டுகளாக தமிழகம் முழுவதும் மூன்று ஆயிரத்து முன்னூற்று எழுபத்து நான்கு ஆதரவற்ற உடல்களுக்கு தனது சொந்த செலவிலேயே முறைப்படி நல்லடக்கம் செய்து வரும் மனிதர் சமூக சேவகர் பா. மணிமாறன். இந்த உலகில் யாரும் இல்லை என்று நினைக்காதே. இந்த உலகில் யாரும் இல்லை என்று நீ நினைக்காதே. வேலைக்காரன் இருக்கிறேன் என்று மறக்காதே. சமூக சேவகர் மணிமாறன். இது ஒரு வாசகம் இல்லை, இது அவர் வாழ்ந்து காட்டும் உண்மை. இந்த உலகில் எங்கேயோ பிறந்து, எங்கேயோ வளர்ந்து, எங்கேயோ இறந்து போகிறோம். அதுதான் மனிதன் வாழ்க்கை. ஒரு குழந்தை தாயின் கருவறையில் தனியாக இல்லை. பிறக்கும்போது உறவுகள் உண்டு. ஆனால் இடைப்பட்ட காலத்தில் வறுமை, நோய், தனிமை, சமூக அலட்சியம் அவனை ஆதரவற்றவனாக மாற்றுகிறது. அந்த ஆதரவற்ற நிலை அவருக்கு நிலையான அடையாளமாக மாறிவிடுகிறது. அந்த நிலையில் உறவினர் இல்லை என்று சமூகமே கைவிட்ட இடத்தில் ஒரே ஒரு மனிதன் மட்டும் கை கொடுக்கிறார். அவர்தான் பா. மணிமாறன். நல்லடக்கம் ஒரு சடங்கு அல்ல, ஒரு உறவு. இவர் செய்வது சடலத்தை புதைப்பது அல்ல, உறவில்லாமல் போன மனிதனுக்கு இறுதி உறவாக நிற்பது. உடலை எடுத்துச் செல்லும் முன் அவர் அதை ஒரு மனித உடலாகத்தான் பார்க்கிறார். தேவையான இடங்களில் அபிஷேகம், ஆராதனை, பூமாலை மதச்சார்பற்ற முறையில், ஆனால் மரியாதையுடன் யாரோ ஒரு மனிதன் இல்லை, எங்கள் உறவினர் என்ற மனநிலையில் இதுவரை ஒரு உறவினர் கூட செய்யாததை ஒரு அந்நியர் செய்து வருகிறார். அவர் சொல்வது ஒன்றே, இது என் கடமை. இறைவா, அன்பே சிவம், அதுவே தவம். உலகம் மறந்தவர்களுக்கு இறைவன் அனுப்பிய மனிதன் பா. மணிமாறன் பணம் சேகரிக்கவில்லை, புகழ் தேடவில்லை, பதவி வேண்டவில்லை. ஆனால் மரணத்தின் வாசலில் நின்ற மனிதனுக்கு மரியாதையை மீட்டுத் தருகிறார். உலகம் யாரை விட்டுச் சென்றதோ அவர்களை இறுதி வரை கைவிடாத மனிதன். இதுதான் சமூக சேவை. இதுதான் manithaneyam. இதுதான் உயிரோடு இருக்கும் தெய்வம். இந்த சமூக சேவை உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் மூலம் பகிருங்கள். இந்த செய்தி மற்றவர்களுக்கும் பயனாகும் என்றால் ஷேர் செய்யுங்கள். இன்னும் பல ஆன்மீக தகவல்கள், பாரம்பரிய வழிபாட்டு விளக்கங்கள், முக்கிய தினங்களின் சிறப்புகளை தொடர்ந்து பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள், சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் மூலம் தெரிவியுங்கள். நாங்கள் மிக விரைவில் உங்களுக்கு பதிலளிப்போம். நன்றி, வணக்கம்.